ஓம் ஸ்ரீ ஸ்ரீ பாம்பாட்டி சித்தர் அவர்களே போற்றி. ஓம் ஸ்ரீல ஸ்ரீ ராமதேவர் சித்தர் அவர்களே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீல ஸ்ரீ வேலுத்தேவர் சித்தர் அவர்களே போற்றி. குருவே சரணம், குருவே சரணம், குருவே சரணம். மாதா பிதா குரு தெய்வம், இந்த வாக்கியத்தை வந்து கண்டிப்பா எல்லாருமே கடந்து வந்திருப்போம், கேள்விப்பட்டிருப்போம். அதுக்கு நிறைய பேருக்கு அர்த்தம் தெரிஞ்சிருக்கும், தெரியாமலும் இருந்திருக்கும். பட் இருந்தாலும் இதுக்கு உண்டான உண்மையான அர்த்தத்தை என்னுடைய வாழ்க்கையில நான் புரிஞ்சதை உங்ககிட்ட இன்னைக்கு நான் பகிர்ந்துக்க போறேன். மாதா பிதா குரு தெய்வம், அதாவது அன்னை தந்தை, இவங்க மூலியமா இந்த உலகத்துக்கு நம்ம வரோம். வந்துட்டு எப்பவும் போல ஒரு சராசரியான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்க மக்களாகிய நமக்கு அடுத்த நிலை போறதுக்கு என்ன அப்படிங்கிற ஒரு வழிகாட்டுதலாக இருக்கிறவர் தான் இந்த குரு. வழிகாட்டுதலாக மட்டும் இல்லை, நம்ம இந்த உலகத்துக்கு எதுக்கு வந்தோம், நம்முடைய பிறப்பின் ரகசியம் என்ன, நம்முடைய பிறப்பிற்கான காரணம் என்ன, அதை சொல்லி கொடுக்கறதும் அதை உணர வைக்கிறதுமே அந்த மகானான அந்த குரு தான். அப்பேற்பட்ட குரு நமக்கு கிடைச்சிட்டாலே அதுக்கு அடுத்த கட்ட நிலையான இறைவனை நம்ம உணர முடியும். அந்த இறைவனை, அந்த இறைத்தன்மையை நம்ம உணர்ந்து அந்த இறைத்தன்மையை நோக்கி நம்ம பயணம் செய்ய முடியும். ஸோ அதனாலதான் மாதா பிதா குருவுக்கு அப்புறம் தான் தெய்வம்னு அந்த ஒரு இதையே வச்சிருக்காங்க. ஸோ அப்பேற்பட்ட குரு ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் கிடைக்கிறது கோடி புண்ணியம் செஞ்சிருக்கணும், அது ஒரு பெரிய பாக்கியம். ஸோ அப்படிப்பட்ட எங்களுடைய குரு ஆஹ் திரு ஸ்ரீல ஸ்ரீ வேலுத்தேவர் சித்தர் அவர்கள் என்னுடைய வாழ்க்கையில கிடைச்சதுக்கு, என்னை போல் இன்னும் பலர் பல சீடர்கள் இங்க இருக்காங்க, பக்தர்கள் இங்க இருக்காங்க. அவங்க அத்தனை பேருக்கும் அவர் குருவா கிடைச்சதற்கு கோடான கோடி நன்றிகளை நாங்கள் சமர்ப்பிக்கிறோம். என்னுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட அனுபவங்களை தான் இப்ப சொல்ல போறேன். ஆஹ் நான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாத்திகன் தான். நாத்திகன் எப்படி இப்படி ஒரு ஆன்மீகத்துல வந்தீங்க அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வி இருக்கும். உண்மையிலேயே சின்ன வயசுல இருந்தே சாமி கும்பிடுறவங்க எல்லாருமே சாமி இருக்கு, கடவுள் இருக்குன்னு சொல்லி அப்படியே கும்பிட்டுட்டு போயிடுவாங்க. ஆனா அது ஆத்மார்த்தமா உணர்வு பூர்வமா கும்பிடுறாங்களா அப்படிங்கிறது அவங்களுக்கே தெரியாது. ஆனா என்னை போல நாத்திகர்கள் தான் அதை உணர்ந்ததுக்கு அப்புறம் உண்மையிலேயே அதுல என்ன இருக்கு, என்ன விஷயம் இருக்குன்னு புரிய முடியும். ஏன்னா கடவுள் இல்லை இல்லைன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறப்போ ஒரு மைய புள்ளியில பாத்தீங்கன்னா ஆமா ஏதோ ஒண்ணு இருக்குல்ல அப்படின்னு உணர வைக்கிறதே அந்த இறைத்தன்மை தான். ஸோ அப்படிப்பட்ட உணர்வு எனக்கு ஒரு ஒரு காலகட்டத்துல வந்தது என்னுடைய வாழ்க்கையில. எல்லாமே இல்லை இல்லைன்னு சொல்றோம், ஆனா ஏதோ ஒண்ணு நம்மளையும் அறியாமல் ஒண்ணு நடந்துகிட்டு இருக்கே, அப்போ அது இறைத்தன்மை தானே. இந்த உலகமே இயங்குவதற்கு இயங்குவதற்கு ஒரு சக்தி இருக்கு, இந்த இயக்கத்தை இயக்கத்திற்கு உண்டான ஒரு இயக்கம் இருக்கு, அப்போ அது எங்க இருக்கு அப்படின்னு ஒரு தேடல் எனக்குள்ள ஏற்படுது. அந்த தேடலை நான் என் மனசுக்குள்ளேயே எனக்கு கேள்வியை கேட்க ஆரம்பிச்சு ஒரு வேள்வி தீயா ஏற்பட்டுச்சு. அது ஒரு வேள்வி தீயா எரிய ஆரம்பிச்சது.
நானா என்ன பண்ண, நிறைய ஆலயங்கள் நிறைய கோயில்கள் போறது. அதுக்கப்புறம் அப்படியே என்னுடைய நிலை மாறி மாறி சித்தர்கள் வழிபாட்டுக்கு மாறிடுச்சு. அப்படியே ஜீவ சமாதிகள், பல சித்தர்களை சந்திக்க, பல சித்தரை சந்திக்கல, பட் பல சித்தர்களின் ஜீவ சமாதிகளுக்கு நான் பயணம் செய்ய ஆரம்பிச்சேன். அப்படி பயணம் செஞ்சு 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 எனக்குன்னு உண்டான ஒரு குருவை அடையாளம் காண்பிச்சது இந்த பிரபஞ்சம். உண்மையிலேயே அன்னைக்கு நான் ரொம்ப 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 மகிழ்ச்சி அடைந்தேன். ஏன்னா என்னுடைய குரு திரு ஸ்ரீ ஸ்ரீ வேலுத்தேவர் சித்தர் அவர்களை சந்திக்கிறதுக்கு உண்டான அந்த தருணம் அன்னைக்கு என்னுடைய வாழ்க்கையில இருந்த நிலை வந்து மிக மிக ஒரு மோசமான நிலையில நான் இருந்தேன். கடன் தொல்லைகள், ஆஹ் மன கஷ்டம், பண கஷ்டம், உறவினர்களால் ஏற்பட்ட சஞ்சலங்கள், ஆஹ் அவதூறு பேச்சுகள், இருக்கிறதுலே இவன் தான் ஒரு கெட்டவன் அப்படின்னு எல்லாராலையும் பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. அதுல நம்மளுடைய குடும்பத்தையும் காப்பாற்றணும், ஆஹ் வேலையில கஷ்டம், இப்படிப்பட்ட ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையிலையும் என்னுடைய குருவை நான் அன்னைக்கு சந்திச்சேன். என்னுடைய குருவை நான் அன்னைக்கு சந்திச்ச முதல் நாள் அவருடைய பார்வையின் மீது பட்டதுமே, உண்மையாலேயே அவருடைய பார்வையை பார்த்ததுமே எனக்கு என்ன சொல்லணும்னே தெரியல. அவர் எனக்குள்ள இருந்த கஷ்டங்கள், எனக்கு என்னுடைய நிலையை முழுதையும் அவர் புரிஞ்சுக்கிட்டு ஒரே ஒரு பார்வையை மட்டும் பார்த்தாரு. நான் என்னை பத்தி அவர்கிட்ட விளக்கமே சொல்லலை. நான் முதல் முதல்ல அவர் பார்த்தோன்னே அவர் என்னை பார்த்து ஒரே ஒரு புன்னகை மட்டும் புன்னகைச்சார். அவர் இன்னும் சொல்ல போதீங்க, எங்களுடைய குரு வந்து சித்திரையா அவர்கள் பேசவே மாட்டார். அவருடைய ஒரே ஒரு மொழி வந்து மௌன மொழி தான். எதுக்கு பேசணும், எதுக்கு பேச்சு, பேச்சே இல்லாம மௌனத்திலே எல்லாத்தையுமே சாதிக்கலாம். மௌனமே உலகத்தில் உள்ள அனைத்து ஜீவராசிகளையும் சென்றடையக்கூடிய ஒரே மொழின்னு நிரூபிச்ச சித்தரையா வந்து எங்களுடைய குருநாதர். ஸோ அப்படிப்பட்ட குருநாதர் என்னுடைய வாழ்க்கையில சந்திச்சதுல இருந்து பெரிய மாற்றங்களை நான் சந்திச்சிருக்கேன். இன்னும் சொல்ல போனீங்கன்னா ஆஹ் மூணு நாலு மாத கட்டங்கள்ல நான் பாத்துக்கிறேன் அப்படின்ட்டு மௌனத்தாலே எனக்கு வந்து விளக்குனார். அப்ப நான் வந்து அது பெருசா நம்பல. இருந்தாலும் அவரை பார்த்தோன்னே எனக்குள்ள ஒரு பாண்டிங் ஏற்பட்டது, ஒரு பிணைப்பு ஏற்பட்டது. அது படிப்படியா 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 பார்த்தீங்கன்னா என்னை சூழ்ந்திருந்த கஷ்டங்கள் அனைத்தும், கருமேகங்கள் போல் சூழ்ந்த கஷ்டங்கள் அனைத்தும் மெல்ல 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 விலகி ஒரு தெளிவான நீல வானம் எப்படி இருக்கும், அழகா ஒரு ப்ளூ ஸ்கை அப்படியாச்சு என்னுடைய வாழ்க்கை. அதை இப்போ சொல்றதுக்கே வந்து எனக்கு ரொம்ப புல்லரிக்குது. அற்புதமான ஒரு மனநிலை, நிம்மதியான ஒரு வாழ்க்கை, எந்த ஒரு சூழ்நிலையிலும் கலங்காத ஒரு மனம். இப்படிப்பட்ட ஒரு பக்குவத்தை என்னுடைய குருநாதர் என்னுடைய வாழ்க்கையிலையும் என்னுடைய மனதிலையும் ஏற்படுத்தினார். இன்னும் சொல்ல போனா என்னுடைய மனைவி வந்து ரொம்ப உடல்நிலை பாதிக்கப்பட்டிருந்தாங்க அந்த காலகட்டத்துல தான். ஸோ ஐயாவை பார்க்க சந்திச்சு ஆரம்பிச்சுல இருந்து மருந்து கொடுத்தாங்க. மருந்து கொடுத்து ஆறு ஏழு மருந்து, அதுக்கு முன்னாடி நாங்கள் ஸ்கேன் ரிப்போர்ட்லாம் கூட எடுத்திருந்தோம். ஆனா அலோபதி ட்ரை பண்ணியாச்சு, ஹோமியோபதி ட்ரை பண்ணியாச்சு, எங்க போனாலும் எதுவுமே பலிக்கல. ஆனால் ஐயா கிட்ட வந்து மருந்து எடுக்க ஆரம்பிச்சதுல இருந்து கரெக்டா ஆறு ஏழு மாதம் கழிச்சு அதே மாதிரி ஒருத்தர் கிட்ட போய் ஸ்கேன் ரிப்போர்ட் எடுக்கிறோம். அந்த டாக்டர் பார்த்துட்டு கேட்கிறாரு, ஆஹ் உங்களுக்கு இந்த பிரச்சனை ரொம்ப நாளா இருக்குது, நீங்க எதுவும் மருந்து சாப்பிட்டீங்களான்னு கேட்டாரு. அவங்க என்ன சொல்லிட்டாங்க, நாங்க எந்த மருந்து சாப்பிடல அப்படின்னு சொல்லி. ஏன்னா அப்போ வந்து அலோபதி மருந்து அதெல்லாம் நாங்க எடுக்கிறது இல்லை இல்லையா, அதனால சாப்பிடலன்னு சொல்லிட்டோம். ஆனா அவர் அப்பவும் சொன்னார் அந்த டாக்டர், இல்லம்மா நீங்க ஒரு மருந்து சாப்பிட்டிருக்கீங்க, உங்களுக்குள்ள ஒரு எண்பது சதவிகிதம் அந்த ஒரு கிருமி இருந்திருக்கு, அந்த வைரஸ்னாலதான் உங்களுக்கு இவ்வளவு பெரிய உடல் உபாதை ஏற்பட்டிருக்கு. ஆனா நீங்க எடுத்துக்கிட்ட ஏதோ ஒரு மருந்து தான் இப்போ நாலு சதவீதம் அந்த கட்டுக்குள்ள கொண்டு வந்திருக்குன்னு சொன்ன உடனே அப்படி ஒரு மகிழ்ச்சி. அப்பதான் எங்களுக்கு தோணுச்சு, ஆமா ஐயா கொடுத்த மருந்து தான் நம்ம சாப்பிட்டோம், ஐயா கொடுத்த மருந்துல தான் இந்த ஒரு கிருமி சரியாகி அதோட கட்டுப்பாடுக்கு வந்து நாற்பத்தி ஒரு கிலோல இருந்தவங்க ஐம்பது கிலோக்கு முன்னேறினாங்க. அவங்களுடைய முகப்பொலிவு ஏற்பட்டது, அவங்களோட மன தெளிவு ஏற்பட்டது. இத்தனைக்கும் ஒரு ரூபா கூட ஐயா வாங்குறதில்ல. ஐயாவை பார்க்க வர பக்தர் பக்தர்கள்கிட்ட ஐயா மருந்து கொடுப்பாங்க, ஆலோசனை சொல்லுவாங்க, உபதேசங்கள் சொல்லுவாங்க, வாழ்க்கையில் ஏற்பட்ட கஷ்டங்களை நீக்குவாங்க, ஒரு மன தெளிவு கொடு. ஆனா ஒரு ரூபாய் கூட அவங்க கிட்ட இந்த ஐயா வாங்குறதில்ல, கேட்கறதில்ல. அதையும் மீறி அவர்கிட்ட இந்த ஐயா எடுத்து கொடுப்பார், அள்ளி கொடுப்பார். ஐயா என்ன வேணும் கேளு, நான் தரேன் அப்படின்னு சொல்லுவார். ஸோ அதனால ஆஹ் என்னுடைய அனுபவத்திலேருந்து சொல்றேன், இப்படிப்பட்ட ஒரு சித்த புருஷர்களை பார்க்கறதும், இப்படிப்பட்ட ஒரு குருமார்களுடன் ஆஹ் நிகழ்காலத்துல இப்படி ஒரு குருமார்களோட நம்ம வாழ்க்கை பயணிக்கிறதுமே ஒரு பெரும் பாக்கியமா நான் கருதுறேன். இன்னும் எங்களுடைய சித்தரையா என்னை போல் பல லட்சம் பேருக்கு, பல ஆயிரம் பேருக்கு இன்னும் சேவை செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. இப்போ ஒரு ட்ரஸ்ட்டும் உருவாக்கி இருக்கிறாங்க. அது மூலியமா இன்னும் பல கோடி பேருக்கு அவருடைய சேவையும் எங்களுடைய சேவையும் எங்களுடைய ட்ரஸ்டின் சேவையும் போய் சேரணும். இதுல வந்து சாதாரண மக்களுக்கு மட்டும் இல்லாம முதியவர்களை பாதுகாப்பதும் அது ஒரு சேவையாக இருக்காங்க. படிக்க முடியாதவர்களுக்கு படிக்க வைக்கிறதுக்கான உதவி செய்யறாங்க. இங்க தினமும் அன்னதானம் நடக்குது. காலையில அன்னதானம் நடக்குது, சில சில விஷயங்கள் எல்லாரையும் அன்னதானம் நடக்குது. யார் வேணாலும் வந்து சாப்பிடலாம். ஐயா கிட்ட வந்து ஜாதி மத பேதம் கிடையாது. இந்துவோ கிறிஸ்து முஸ்லீம் எதுவுமே கிடையாது. எந்த ஜாதியும் கிடையாது. எல்லாருமே மனிதர்கள், எல்லாருமே ஆத்மாக்கள், எல்லாமே இறைவனின் பிள்ளைகள். ஸோ அப்படிப்பட்ட ஒரு புண்ணிய ஆத்மா கிட்ட நான் வந்து அடைஞ்சிருக்கேங்கிறது பெரும் பாக்கியமா நினைக்கிறேன். ஸோ நீங்களும் எல்லாருமே வந்து ஐயா வந்து பாருங்க. கொடுப்பன இருக்கிறவங்க கண்டிப்பா வந்து பார்ப்பீங்க, ஐயாவே அழைப்பாங்க. ரொம்ப நன்றி. குருவே சரணம், குருவே சரணம், குருவே சரணம்.